வாழ்வோம் வளைப்போம். சாவு என்பது தீர்மானிக்கப்பட்டது. சாவு தீர்மானிக்கப்பட்டது. சாவை கண்டு பயப்படக்கூடாது. ஆனா சாவை பத்தி நினைவு இருக்கணும். ஏன்னு சொன்னா அதுதான் எண்ட் ஆஃப் this life, இந்த வாழ்க்கையினுடைய கடைசி நாள் இறப்பு. அப்ப இன்னும் நமக்கு எவ்வளவு நாள் இருக்குது, எதுவரை நம்ம வேலை செய்யலாம், எதுவரை நம்ம சம்பாதிக்கலாம், எதுவரை பேர் புகழ் பண்ணலாம், எதுவரை சாதனை பண்ணலாம் சொன்னா சாவுங்கிற ஞாபகம் இருக்கணும். இந்த உடம்பு ஆக்டிவா இருந்தாதான், சாகு வராம இருந்தாதான் நாம ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். சாவு வந்தா முடிஞ்சு போச்சு, பாடி கீழே விழுக்கும். அது சாவை நினைச்சு அழக்கூடாது, சாவை நினைச்சே பயப்படக்கூடாது. நம்ம சாகாம இருக்கணும்னு நினைக்க கூடாது. அது ஒரு ஃபூலிஷ்னஸ். நான் சாகவே மாட்டேன், நோபடி, யாராலுமே முடியாது. ஏன்னா இந்த பாடியினுடைய தன்மை அவ்வளவுதான். அதுல வந்து அந்த ரத்த ஓட்டங்கள் நின்று போயிட்டுது, அந்த எனர்ஜி எல்லாம் அவுட் ஆயிட்டுன்னு சொல்லி முடிஞ்சு போச்சு. அப்ப சாவு என்பது வரையறுக்கப்பட்டது, தீர்மானிக்கப்பட்டது, உறுதி செய்யப்பட்டது, உங்களுக்கு வழங்கப்பட்டது. எப்படி பிறவி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி ஞானிகள் எல்லாம் சாவை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நீ செத்து போயிர சொல்லி பாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், ஆமா தம்பி நான் செத்துதான் போவேன். ஆனா இதே இது நீங்க வாழக்கூடியவங்கள்ட்ட போய் நீ செத்து போயிருவேன்னு சொல்லி பாருங்க, அடுத்த நிமிஷம் வரும் கோபம். ஒரு அரசியல்வாதிட்ட போய் நீ செத்து போயிருவேன்னு சொல்லி பாருங்க, செருப்ப கலத்துட்டு அடிக்க வருவான். நீ யார் மோன, நீ யார் எனக்கு சொல்றதுக்கு? எவ்வளவு அறியாமை. அவன் சொன்னோடனே அன்னைக்கு நம்ம செத்துற போறோம். இல்ல, சாவு என்பது என்னைக்கு என்ன நமக்கு வழங்கப்பட்டிருக்குதா? அதுவும் இல்லையே. Nobody can predict it. யாருக்கு முடியும் அப்படின்னு சொன்னா ஞானவான்களுக்கு முடியும். Except Gnanis, no one can find. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானிகளுக்கு மட்டும்தான் இது கைகூடும். ஏன் ஞானிகளுக்கு கைகூடும்னு சொன்னா உங்களுடைய ஃபைல் அவங்களால் பார்க்கப்படும். உங்க மனதில் உங்களுடைய நிகழ்வுகள், டெய்லி ஈவெண்ட்ஸ் எழுதப்பட்டிருக்கிறது, டில் டெத் வர உள்ளது. அப்படி ஒரு லைஃப், ஒரு டைரி எடுத்து அப்படி புரட்டிங்க, கடைசி பக்கம் வர பார்க்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு வந்தா இது வரை எழுதிருக்கு இல்லையா, 22 டிசம்பர் வரை எழுதியிருக்குதுன்னு சொல்லிடலாம். அதே மாதிரி உங்க பாடியில உங்க மனதை உங்களுக்கு படிக்க தெரிஞ்சா இன்னைக்கு என்ன, இன்னைக்கு 12/5/2025, இன்னும் அப்படி புரட்டிட்டே போனா இது 25க்கு ஒரு 45ன்னு வைங்களேன், ஒரு 35ன்னு வைங்களேன், ஃபைனல் டேட் எல்லாம் ஒவ்வொரு ஆளுக்கும் மாறி இருக்கும், எல்லாருக்கும் ஒன்னே இருக்காது. அப்ப அதை பார்த்துட்டாங்கன்னா ஆஹா இன்னும் நமக்கு ஒரு 10 வருஷம் இருக்கு, அதுக்கு தக்கவாறு பிளான் பண்ணுவான், அதுக்கு தக்கவாறு செய்வான், அதுக்கு தக்கவாறு அவசரம். அவசரம் ரொம்ப முக்கியம், சோம்பேறித்தனம் ஆகாது. ஏன்னா இந்த வழங்கப்பட்ட காலத்துக்கு உள்ள நீங்க உங்க காரியங்களை செய்துட்டு போயிடும்.
அதுக்கு பிறகு செய்யலாம் போஸ்ட்பான் பண்ணவோ நீங்க ஒரு ரீகன்சிடரேஷன் பண்ணாலோ சான்சஸே கிடையாது, சான்சஸே கிடையாது. It's final. அப்ப அந்த நாள் வரைக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன செய்யணுமோ, இப்ப என்ன செய்யணும்னே நமக்கு தெரியலையே. சிக்கல் அது இல்ல, நம்ம வாழ்க்கையே நமக்கு தெரியல. நம்ம நினைச்சிருக்கோம், நான் கடை போட்டிருக்கேன், எங்க சம்பாதிச்சுட்டு இருக்கேன், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க. என்னத்துக்கு உன் வாழ்க்கையை சொல்றதுக்கு ஆள் இருக்கா? இல்ல உனக்காக உன் வாழ்க்கையை கண்டுபிடிக்க முடியுதா? அப்ப குப்பையில இருக்கும். நல்ல ஞாபகம் வைங்க, இதுக்குதான் ஞானம் வேணும். நீ எந்த சாமியார்ட்ட போனாலும், எந்த மதத்துல போனாலும், எந்த மடத்துல போனாலும் நோ ஒன் கான் ப்ரெடிக்ட். நல்லா இருக்கணும்பா, நீ பல்லாயிரம் ஆண்டு வாழணும், சௌக்கியமா இரு. ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல அட்வைசஸ் கொடுப்பாங்க. டெஃபினட்டா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அடுத்தவங்கள்ட்ட பொறாமப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, இல்லையா? உன் வேலையை பார்த்து நீ போய்கிட்டே இருக்கணும், உன் வேலை அடுத்தவங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கணும். இதை தான் சொல்லுவாங்க. It's good things. இந்த அட்வைசஸ் தான் கிடைக்கும். இந்த அட்வைஸ் கிடைச்சாலும் அதை நம்ம வாழ முடியுமானா முடியாது. இப்போ உங்களுக்கெல்லாம் இப்ப இதுவரை இப்போ 20 வயசை தாண்டி இருக்கீங்கன்னு வைங்களேன். இப்ப 20 வயசுக்கு முன்னாடி வர நீங்க பொய்யே சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்லி இருந்திருப்பாங்க. பார்த்தவங்க, சொந்தக்காரங்களோ, நண்பர்களோ, ஆசிரியர்களோ, வெளியில உள்ளவங்களோ, பொய் சொல்லா, பொய் சொல்லணும்டா. இப்ப பசங்க சொல்லி தருவாங்க, அது நம்மளை டெம்ப் பண்றதுக்கு. பட் லைஃப்ல பொதுவா யாரும் சொல்ல மாட்டாங்க, பொய் வேண்டாம் தம்பி, பொய் சொல்லாத தம்பி. அப்போ பொய் சொன்னா என்ன சிக்கல் வரும்னு நமக்கு தெரியும். இது ஒண்ணும் புது பாடம் இல்லை நமக்கு. இன்னைக்கு நேத்து நம்ம காதுல கேட்கல, காலகாலமா கேட்டுட்டு இருக்கோம். பொய் சொல்லாதடா, பொய் சொன்னா மாட்டிடுடா, பொய் சொன்னா சிக்கல்டா, நீ பொய் சொல்லிட்டேன்னு தெரிஞ்சா நாளைக்கு ஒன்னும் மதிக்கவே மாட்டான்டா. இதெல்லாம் நம்ம கேட்டதுதான். ஆனாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்போம், பொய் சொல்லிக்கிட்டே இருப்போம். நமக்கு ஒரு ஆளை பிடிக்கலன்னா அவங்ககிட்ட மாத்தி சொல்லுவோம். ஒரு ஆள்கிட்ட நம்மளை தெரிஞ்சுக்க கூடாதுன்னா உடனே பொய் சொல்லுவோம். ஒரு ஆளை நம்ம பகைக்கணும்னா பொய் சொல்லுவோம். நம்மளே நம்ம ஏமாத்திட்டு இருக்கோம். நீ பொய் சொல்றதுனால அவனுக்கு ஒண்ணும் கேடு இல்லை, உனக்குத்தான் கேடு. ஏன்னா உன் கேரக்டர் என்ன ஆயிரும், பொய் சொல்ல ஆரம்பிச்சிடும். மெய் மட்டும்தான் உனக்கு பதிவுகளை இல்லாம ஆக்கும். பொய் அப்படி கிடையாது, பதிவுகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். பொய்க்கு என்னன்னு சொன்னா ரீஜெனரேஷன் உண்டு, ஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். ஆனா உண்மை அப்படி இல்லை. உண்மை ஒண்ணு தானே, அது போட்ட இடத்துல அப்படியே கிடக்கும். உண்மை முளைக்காது.
உண்மை விளையாது. உண்மை வந்து வைர மாதிரி அப்படியே கிடக்கும். ஆனா பொய் விதை மாதிரி போட்டா பட்டு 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 புல்லு மாதிரி தழைச்சு. அப்ப நிறைய நம்மள்ட்ட பதிவு இருக்குதுன்னு சொன்னா நம்ம இன்னும் ஏகப்பட்ட பிறவிக்கு ஆளாயிட்டோம்னு அர்த்தம், பாவத்துக்கு உள்ளாயிட்டோம்னு அர்த்தம், வினைக்கு அடிமை ஆயிட்டோம்னு அர்த்தம். என் மனதுல பதிவே இல்லை, எனக்கு எதுலையுமே ஆசை இல்லை, என்கிட்ட பொய்யே இல்லைன்னு சொன்னா பிறவி இல்லைன்னு அர்த்தம். இதுதான். அப்போ இந்த நிலையை உங்களுக்கு எது கொடுக்கும்? ஞானம் தான். ஞானம் மட்டும்தான் பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, பொய். நம்ம பொய் சொல்லாதன்னு சொல்லும் போதே நம்மளை கண்டாலே பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் இதாயா எங்களுக்கு தெரியாதா சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அறுக்கிறான் பாவம். அவன் அறுபடும் போதுதான் தெரியும். ஆடு யாரை நம்பும்? கசாப் கடைக்காரனை தான் நம்பும், வளர்க்குறவங்களை நம்பாது. ஏன்னா நம்ம பாவத்தில் இருக்கிறோம், பாவத்தை தான் தேடும். ஞானிகள் உங்களை அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. உன் உடம்பு நல்லா இருந்தா தான் தம்பி நீ வாழ முடியும், உன் மனசு நல்லா இருந்தா தான் தம்பி நல்லா வாழ முடியும், உனக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் வேணும், இதெல்லாம் ஞானிகள் சொல்லுவாங்க. அப்ப ஞானம் எப்படி நமக்கு கை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா, நிம்மதியான வாழ்க்கைக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு, மீண்டும் பிறவி இல்லாத வாழ்க்கைக்கு அது வழிகாட்டும்.